வணக்கம். சங்கராபுரம் அரசு மருத்துவமனை சார்பில் HIV AIDS பால்வினை தொற்று குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அரசு மருத்துவமனை சார்பாக HIV AIDS பால்வினை நோய் தொற்று குறித்த தீவிர விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை சங்கராபுரம் அரசு மருத்துவமனை முதுநிலை மருத்துவ அதிகாரி ராஜ்மோகன் அவர்கள் தலைமையேற்று துவக்கி வைத்தார். அரசு மருத்துவமனையில் துவங்கிய இப்பேரணி கல்லை மெயின் ரோடு மற்றும் தாலுகா அலுவலக பேருந்து நிறுத்தம் வரை சென்று மீண்டும் மருத்துவமனையை வந்தடைந்தது. இதில் சங்கராபுரம் அரசு பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்கள், அருவி நர்சிங் இன்ஸ்டிடியூட் மாணவிகள், அமிர்தா நர்சிங் இன்ஸ்டிடியூட் மாணவிகள் என 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பதாகைகளை ஏந்தியும் துண்டு பிரசுரங்களை வழங்கியும் ஒழிப்போம் ஒழிப்போம் எய்ட்ஸ் ஐ ஒழிப்போம், ஆணுறை அணிவோம் எய்ட்ஸ் ஐ தவிர்ப்போம், மனைவியை மட்டும் நேசி எய்ட்ஸ் வருமா யோசி என்பன போன்ற கோஷங்களை எழுப்பிக் கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சிறப்பாக நடைபெற்ற பேரணியில் நம்பிக்கை மைய ஆலோசகர் தேவி, மருத்துவ செவிலியர் ஜூடி, ஆய்வக பால்வினை நோய் ஆலோசகர் முனிராஜ், ஆய்வக நுட்புணர்கள் வான்மதி, முத்தாம்பிகை அரசு பாலிடெக்னிக் கல்லூரி NSS அலுவலர் பிரியதர்ஷினி, பேராசிரியர்கள் மின்னியல் துறை கௌதமச்செல்வன், கட்டடவியல் துறை ராஜ்குமார், பார்த்தசாரதி மற்றும் அமிர்தா நர்சிங் இன்ஸ்டிடியூட் ஸ்ரீதேவி உள்ளிட்ட மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். சங்கராபுரம் தாலுகா செய்தியாளர் நூர் முகமது.